இந்த நிகழ்ச்சியை நேரடியாக யூடியூப் மூலமாக வழங்கி கொண்டிருக்கின்ற தென்காசி புகழ் மக்கள் செல்வன் யூடியூப் சேனல் மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு.
Vijay T V super singer season எட்டு டைட்டில் வின்னர் ஸ்ரீதர் சேனா கோவை மாநகரை சேர்ந்தவர்.
உடலிங்கே உயிரிங்கே தடுமாறும் ஆவி எங்கே, உருகினேன் நான் உருகினேன்.
பாடும்போது இவர் பழைய பாடகர் டி ஆர் மகாலிங்கம், ஆனால் தோற்றத்தில் ஏழிசை மன்னன் தியாகராஜ பகவதர்.
செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்.
பாவூர் சத்திரம் சுற்றுவட்டார மக்களின் மனதில் இடம் பிடித்து வெள்ளிமலை அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி அருள் பெற்றிட வருகை தந்திருக்கும் ஸ்ரீதர் சேனா அவர்களை மாசி பெருந்திருவிழா பத்தாம் நாள் நாடார் சமுதாய மண்டகப்படி விழா குழுவினர்கள் வருக வருக என வரவேற்கிறார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உங்களை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா ரொம்ப மனசுக்கு குளிர்ச்சியா இருக்கு. உங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனாவா நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தான் பெரிய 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 காரணம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் இந்த ஸ்டேஜை நம்ம கலைமாமணி டாக்டர் பரத்வாஜ் சார் கூட சேர்ந்து ஷேர் பண்ணுறது நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சாரை ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். அண்ட் இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்ம ஆர்கே காளிதாஸ் அண்ணாச்சி அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. அண்ட் இந்த மியூசிஷியன்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? ஓகே, ஏன்னா இவங்க என் ஃபேமிலி மாதிரி. நம்ம எம்எல் ராஜா அண்ணன் கூட சேர்ந்து நிறையா ஷோஸ் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ ஜாலியாக இருங்க. எனக்கு நிறையா பாடல் இருக்குது. உங்க எல்லாத்தையும் என்டர்டெயின் பண்ண நிறையா சிங்கர்ஸ் வந்திருக்கோம். ஸோ அழகாக கைத்தட்டி என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடி அழகாக இருங்க. முதல்ல ஒரு முருகன் பாட்டோட அமைச்சிருக்கேன் நினைக்கிறேன். Thank you. கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டினிலே குவிந்த மலை எந்த மலை? முருகா.